நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாள். காவிரி அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லா ஊர்லயுமே காவிரி ஓடுதா அப்படின்னா இல்ல இல்ல. அப்ப எல்லாரும் இதை கொண்டாடணுமா அப்படின்னா, காவிரி அப்படின்னு நாம சொல்றது ஒரு குறிப்பிட்ட இந்த நதிக்கு மட்டுமல்ல, தண்ணீர் அனைத்தும் எங்கெங்க எந்தெந்த நதிகளால் மக்கள் வாழ்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே அன்றைக்கு அந்தந்த நதியை வழிபடுவதற்குரிய நாளாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆக காவேரி இருக்கிற இடத்துல மட்டும்தான் கும்பிடணுங்கிறது கிடையாது. தண்ணீரை பயன்படுத்துகிற அனைவருமே இந்த நாள்ல அந்த தண்ணீருக்கு நன்றி தெரிவிக்கணும். பஞ்சபூதங்களின் துணை இல்லாமல் இந்த உலகத்துல நம்மால வாழவே முடியாது. இதை நல்லா நினைவு வச்சுக்கணும். அந்த பஞ்சபூதங்களிலே ஆதாரமாக இருக்கக்கூடிய அஞ்சில் ஒன்றாக விளங்குவது தண்ணீர். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை மிக அழகாக நமக்கு சொல்லி இருக்கிறார். தண்ணீரை அமிர்தம் அப்படின்னே நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். தண்ணீருக்கு இதை விட உயர்வு வேற யாரு நமக்கு சொல்லணும்? அந்த தண்ணீரை நாம பாதுகாக்கணும், தெய்வமாக கொண்டாடணும். அந்த அன்னையை நாம இன்னைக்கு நம்ம வேற வேற நாடுகளுக்கு போனாலோ வேற வேற இடங்களுக்கோ போனாலும் தண்ணீர் தானே நமக்கு ஆதாரமா இருக்கு. அப்ப அவளை மறக்க கூடாது இல்லையா? அதனால் தான் இந்த ஆடி 18 அன்று அம்பிகையை நாம வழிபாடு செய்யணும். என்ன செய்ய போறீங்களோ அதை செய்வதற்கு வெற்றி வேண்டும் இல்லையா? செய்து முடிப்பதற்கு உண்டான ஒரு திறம் வேணும். சில விஷயம் ஆரம்பிப்போம், ஆனா அது சரியா கொண்டு போய் அந்த முடிவுல கொண்டு போய் நம்மளை விடாது. அந்த மாதிரி எல்லாம் தடைகள் இல்லாது கட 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 கடன்னு அப்படி நீர் மாதிரி ஓடணும்பாங்கல்ல, ஆற்று வெள்ளமாய் கடல் மடை திறந்த வெள்ளம் போல அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி தொட்ட காரியம் அனைத்தும் தடையின்றி கடல் மடை திறந்த வெள்ளம் மாதிரி கட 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 கடன் நடக்கணும்னா அதுக்கு இந்த ஆடி 18 துவக்கமாக வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த நாள்ல நீங்க என்ன வேணாலும் துவங்கலாம், எது வேண்டுமானாலும்.